Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சந்தைக்கு போனால் செக்க செவேல்னு வெட்டி வச்சிருக்க நாட்டு கொய்யாவை பார்த்தா யாருக்கு தான் நாக்கில் எச்சில் ஊறாது? வீட்டில் ஒரு 4-5 கொய்யா பழத்தை வெட்டி லேசாக உப்பு தடவி வச்சிட்டோன்னா நம்ம சுண்டி இழுக்கிற வாசனையில் அது எப்படி வயிற்றுக்குள்ளார போச்சுன்னு நமக்கே தெரியாது. சர்வசாதாரணமாக வருடம் முழுக்க அதிலும் குறைந்த விலையில கிடைக்கிறது தான் Koyya pazham. அதனாலேயோ என்னமோ நம்மள பலருக்கும் கொய்யா பழத்தோட முக்கியத்துவம் தெரியறதில்ல. அப்படிப்பட்ட இந்த கொய்யா பழத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதும் பல்வேறு விதமான நோய்களுக்கு இந்த Koyya pazham எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறதுல Koyya pazham எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொய்யா பழத்தில் இருக்கக்கூடிய அதிகமான நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு உதவுது. இதில் குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு இருக்குல்ல, அது திடீரென அதிகமாவதையும் தடுக்குது. இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறதுல Koyya pazham எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொய்யா பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தோன்னா சர்க்கரை நோய் தாக்கும் அபாயத்தை வெகுவாக குறைக்கலாம். உடல்ல சோடியம், பொட்டாசியம் அளவுகளை சமநிலைப்படுத்தி இரத்த அழுத்தத்தையும் கட்டுக்குள் வச்சுக்கலாம். மலச்சிக்கல் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதில் Koyya pazham எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு தேவையான நார்ச்சத்தில் 12% ஒரே ஒரு கொய்யா பழத்தில் கிடைக்கிறதுனால செரிமான துரிதமாக நடக்குது. கொய்யாவினுடைய விதைகளை முழுமையாக சாப்பிடலாம். மென்று அப்படி சாப்பிட்டுட்டோம்னாலே குடலோட செயல்திறன் அதிகரிக்கும். கொய்யாவினுடைய விதைகள் சிறந்த மலமிளக்கியாக செயல்பட்டு மலச்சிக்கல்லேருந்து நம்மளை காக்குது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ பார்வை குறைபாட்டை தடுக்குது, பார்வை திறனை மேம்படுத்துது, கண்புரை சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுதலை தருது. கண்புரை வளர்ச்சி, மாஸ்குலார் சிதைவு ஆகிய கண் தொடர்பான நோய்களோட தாக்குதலையும் தடுக்குது. புற்றுநோய் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதில் Koyya pazham எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொய்யா பழத்தில் இருக்கக்கூடிய லைகோஃபின், கியூர்செடின், விட்டமின் சி, பாலிபீனால்கள் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளாக செயல்படுது. உடலில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கலை குறைய செய்து கேன்சர் செல்களை வளராமல் தடுக்குது. பிராஸ்டேட் கேன்சர் தாக்கும் அபாயத்தையும் குறைக்குது. கொய்யாவில் இருக்கக்கூடிய லைகோஃபின் மார்பக புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால சீசன் டைமில் கொய்யா பழத்தை சாப்பிட்டே வரும்போது புற்றுநோய் வராமல் தடுக்கலாம்.
இந்த வீடியோவில் கொய்யா பழத்தினுடைய நன்மைகளையும் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.